வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட பருப்பு கோவக்காய் குழம்பு. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அரை கிலோ கோவக்காய் ரெண்டாக கட் பண்ணி ஒவ்வொரு இன்ச்சுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இருபது சின்ன இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நூறு கிராம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, எட்டு வரமிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கொத்தமல்லி, இது அரை மூடி தேங்காய், இதோட உப்பு போயிட்டு உப்பு வச்சு நம்ம உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போ எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கழுவி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஒரு ஏனத்தில் காயும் வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமல்லி, மிளகு, சீரகம், மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி தேங்காய் வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச ட்ரை ரோஸ்ட் பண்ண பருப்பெல்லாம் சூடு ஆறிடுச்சு. இப்போ அதோட அரை மூடி தேங்காவும் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சொன்னால் அதில் அஞ்சு சின்ன வெங்காயம், இதோட மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் வச்சு நம்ம மிக்சியில் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை இப்போ வணக்கிக்கலாம். புளியும் கரைச்சி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினப்புறம் இதுலேயே நம்ம உப்பும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்துடும். நம்ம காயில் ஏற்கனவே காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். அதனால இப்போ சா பருப்புக்கும் குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம் தக்காளிலேயே. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்குள்ளார நமக்கு குக்கரும் விசில் வந்து எல்லாம் ஏர் ரிலீஸ் ஆனப்புறம் நம்ம இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்த்தி நம்ம கொதி விட்டு இறக்குனா நமக்கு ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி அரைச்சி இருக்கிறது நல்லா பருப்பு, தேங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தி பார்த்தீங்களா, இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு, காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்திக்கலாம்.
புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பத்து கிராம் அளவுக்கு வெல்லம் போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கொதிக்க குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலலாம் நம்ம வதக்குறதுலேயே போட்டாச்சு. வேணும்னா நம்ம மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அதே மாதிரி சுட சுட சாதத்தில் நெய் விட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.